நம்மாழ்வார் பெருமாள் கிட்ட பேசுறார். பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த அர்ச்சாவதார மூர்த்தியை பார்த்து நீ ஒரு கள்வன் அப்படிங்கிறார். மனுஷனா இருக்கவனை அவனா பார்த்து ஒருத்தனை கள்வன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படியே சொன்னாலும் அவன் கள்வன் ஒத்துப்பானா? சண்டைக்கு தான் வருவான். ஆனா இந்த உலகத்தையே காக்கிறார் ஸ்ரீமன் நாராயணன். அவனை பார்த்து நீ கள்வன் அப்படின்றார். அந்த கள்வன் எப்படி சொல்றாருன்னா கனிவோட சொல்றார் நம்மாழ்வார். இப்படி கள்வன் சொன்னவர் தன்னை பத்தி என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, நான் ஒரு நிராதரவற்ற ஒரு தனியன், அனாதை அப்படின்னு. அப்புறம் அந்த கள்வனை பார்த்து நீ என்னுடைய ஆறுயிர் அப்படிங்கிறார். எனக்கு வேற கதியே கிடையாது, எனக்கு நீ ஆதரவு கொடுக்கிறவன் நீதான். நீ என்ன பண்ண, என் தலையில வந்து உட்கார்ந்துட்ட. என் தலையில உட்கார்ந்துண்டியே, யாரானா ஒருத்தர் தலையில யாருன்னா உட்கார்ந்தா அவன் தூக்கிட்டு போறது எவ்வளவு சுமையா இருக்கும். ஆனா ஆழ்வார் வந்து இது எனக்கு சுமை இல்லை அப்படிங்கிறார். வேதனையே இல்லை, சுமையில் எனக்கு சுமையே கிடையாது. மாறாக என் தலையில வந்து உட்கார்ந்ததுனால என்னுடைய துன்பம் போச்சு, எனக்கு நல்லின்பம் விருந்தாக இருந்தது அப்படிங்கிறார் அவர். இப்போ தலைமையில உட்கார்ந்தவனை வந்து ஆழ்வார் வந்து கெட்டியா பிடிச்சுட்டாராம். அவன் பிடிச்சிட்டு அவர்கிட்ட சொல்ற, நீ மாயெல்லாம் நிறைய பண்ணுவ, இந்த மாயம் பண்ணி என்னை விட்டு ஓடி போயிடுவேன், என்னை மறக்கவும் பண்ணிடுவேன், அப்பேற்பட்ட ஆற்றல் உனக்கு, நீ எனக்கு பிரிந்து என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போக மாட்ட அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறார். மாயப்பிரான் அப்படிங்கிறார். உங்ககிட்ட நீ எவ்வளவு கனிவானவன், எப்பேற்பட்டவன், தாமரை மலர் போன்ற ஒரு கண்கள். அவனுடைய திருமேனியை பத்தி சொல்றார், பேரழில் உனக்கு திருமேனி வந்து மாணிக்கம், பெரிய ஒளி, அந்த ஒளியால உலகத்தையே எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவார். இப்படிப்பட்ட சொல்ற நம்மாழ்வார். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாசுரத்துல வைஷ்ணவமும் சைவமும் ஒன்று, நான்முகனும் சிவனும் திருமாலும் ஒரே, மூன்றும் ஒன்று, மூன்று வடிவங்களும் ஒன்று அப்படின்னு சொல்றார். நாராயணனுடைய பிரதிபலிப்பு, நாராயணனே நான்முகனமாகவும் சிவபெருமானாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இந்த வேற்றுமைகளை களைந்து வடிவங்கள் வேறு, பகவான் ஒன்று, அவனுடைய வடிவங்கள் அந்த பரிமாணங்கள் வேறு வேறு பரிமாணங்களாக இருக்கிறது அப்படின்றத வந்து நம்மாழ்வார் சொன்னதுனால இது வந்து இந்த வைணவமும் சைவமும், சில பேர் வந்து நான் சைவர் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்றதும் அப்படியெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். முனியே நான்முகனே முக்கண்ணப்பா, என் பொல்லா கனிவாய் தாமரைக்கண் கருமாணிக்கமே, என் கள்வா அப்படின்னு, கள்வன் அப்படின்றார். தனியேன், நான் தனியேன், ஆருயிரே என் தலைமிசையாய் வந்துட்டு இனி நான் போகலுட்டேன் ஒன்றும் மாயம் செய்யேல் என்னையே அப்படின்றார். முனியே நான்முகனே முக்கண்ணப்பா அப்படின்னு இதுல உன்னை போக விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவனுடைய பக்தி உருகி மூன்று அந்த மாயத்தை செய்யாத நான்முகனே முனியே முக்கண்ணனே என் பொல்லா கரு மாணிக்கமே அப்படின்னு சொல்லும்போது மூன்றும் ஒரே வடிவங்களாக பார்க்கிறார் அவர் நம்மாழ்வார். திருமங்கை ஆழ்வார் இப்படிதான். பாரருவி நீர் எரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பறந்து நின்ற ஏருருவில் மூவுருவுமே என்ன நின்ற இமயவர்த்தம் திருவுருவே எண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்றுமா கடலுருவம் ஒத்து நின்ற மூவுருவம் கண்டபோது ஒன்றாம் ஜோதி முகிலுருவம் எம்மடிகள் உருவம் தானே. மூர்த்திகளை பத்தி பேசுறார், நான்முகனை பத்தி பேசுறார், சிவனை பத்தி பேசுறார், திருமாலை பத்தி பேசுறார். அந்த மூன்று வடிவங்களுக்கும் இந்த மூர்த்திகளுக்கும் ஒரு நிறங்களை பற்றியும் பேசுகிறார். மூணும் ஒன்று. நான்முகன் பிரம்மன் வந்து பொன்னிறம், சிவபெருமான் நெருப்பை ஒத்த சிவந்த நிறம் அப்படிங்கிறார். திருமாலை வந்து கடலை ஒத்த கருநிறம், கண்ணன் என்னும் கருந்தெய்வம் சொன்னவன் கருநிறம். இப்படி மூன்று மூர்த்திகளும் ஒன்றாகி படைக்கப்பட்டதுதான் இந்த பஞ்சபூதங்கள். அவளால சேர்ந்து மூன்று பேரும் சேர்ந்து படைக்கப்பட்டதுதான் இந்த பஞ்சபூதங்களால மண், நீர், நெருப்பு, காற்று, விண் அப்படின்ற ஒரு பஞ்சபூதங்கள். அந்த அந்த அதுலேருந்து தோன்றியதுதான் ஞானம், பிரகிருதி. இந்த ஞானத்திலாம் தோன்றியதுதான் இந்த உயிர்கள் எல்லாம் அப்படிங்கிறத சொல்லி அந்த உருவமே வந்து அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய உருவமே நான்முகனாகவும் சிவபெருமானாகவும் இருக்கிறதுனால அந்த பெருமானுடைய வடிவமே அப்படிங்கிறது திருமங்கை ஆழ்வார் அழகா சொல்றதுனால இதுல வேற்றுமையே இல்லை. எந்த பகவானை சேர்ந்தாலும் கடவுள் வந்து அவருடைய பரிமாணங்கள் வடிவங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீமன் நாராயணன் சிவபெருமானையும் தொழலாம், நான்முகனையும் தொழலாம், திருமாலையும் தொழலாம். ஒன்றுமே எந்த ஒரு தேவதைகளையும் தொழுதாலும் பரிமாணங்கள் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த பகவானை தொழுத பலன் உண்டு. வேற்றுமையினால வந்து நமக்கு வந்து சாபம் கிடைக்கும். திருநாவுக்கரசர் இதையே சொல்றார், ஒருவனாய் உலகத்தே நின்ற நாளோ ஓருருவாய் மூருவாய் ஆன நாளோ அப்படின்றார் நாவுக்கரசர். மூன்று மூர்த்தியில் நின்றியலும் தொழில் மூன்றும் ஆயின மூவிலை சூலத்தன் மூன்று கண்ணினன் தீந்தொழில் மூன்றினன் மூன்று போதும் என் சிந்தையில் மூழ்குமே. சிவபெருமானை பார்க்கும்போது மூன்று தொழில் பண்ணக்கூடியவன், திருமாலை பார்க்கும்போது இப்படி ஒரு சனாதன தர்மத்துல வந்து ஒரு பரிமாணங்களாக நம்ம பார்க்கிறோம் பகவானை. இதில் வேற்றுமை இல்லை என்பது நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் திருநாவுக்கரசரும் அழகாக தன்னுடைய பாசுரத்துல பாடியிருக்கிறார். அதனால அந்த ஒரு மனசுல அந்த வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையாக பகவானை தொழுதால் பலனுண்டு.